நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? அங்கே என்ன அநியாயம் நடந்தாலும் அவங்களுக்கு ஒரு மேட்டர் இல்லை. அதே வந்து முஸ்லீம்களுக்கு உரிமை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா? கிடையாது. ஸோ இவர்கள் பேசக்கூடிய இவங்க, ஏன்னா சிலர் வர்றாங்க, என்ன எங்கள் கட்சியை பார்த்து நீங்கள் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டீங்க, எங்களது எதுன்னா. ஆனால் இது வந்து இன ரீதியான, இது வந்து ஒரு ஜாதி கட்சி மாதிரி. இது வந்து எல்லா ஜாதி கட்சியும் அப்படி தான் பாடுபடும். அவங்க ஜாதியை வந்து ஒடுக்கப்பட்டுச்சுன்னா குரல் கேட்கும், அவங்க ஜாதியுடைய அந்த உரிமைகள் வந்து அது வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு பார்க்கும். இது வந்து ஜாதி கட்சி. இது வந்து அந்த காலத்திலிருந்தே செயல்பட்டுட்டு தான் இருக்குது. ஏதோ இவங்க தான் இன்றைக்கி தான் வந்து உரிமை வந்து குரல் கொடுக்குறாங்க அப்படின்லாம் கிடையாது. மௌலானா மௌதூதி காலத்திலே வந்து முஸ்லீம் லீக் வந்து இதற்காகத்தான் உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ அதை வந்து சேரக்கூடாது அப்படிங்கிறது தான் மௌலானா மௌதூதி வந்து அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் முஸ்லீம் லீக் வந்து அவங்க சுதந்திரத்தையே வந்து அவங்க எப்படி பார்த்தாங்க, மௌலானா மௌதூதி எப்படி பார்த்தாங்க? அவங்க என்ன சொன்னாங்க, வெள்ளைக்காரன்றிருந்து நீங்கள் விடுதலை வாங்கினா போதும்னு நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் இது நமது இலக்கு கிடையாது. வெறும் சுதந்திரத்தோடு நாம் நின்ற முடியாது, நமக்கு தேவை வந்து ஹாக்கிமியத்து. அப்போ நம்ம இந்த போராட்டத்தை வந்து நீங்கள் எனர்ஜி வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க, சக்தியை வந்து வீணடிக்கிறீங்க, வேறு பக்கம் டைவர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சக்திகள் இருக்குது பாருங்க, இந்த இன ரீதியாக பாடுபடக்கூடிய சக்திகள், அது முஸ்லிம்களுடைய அந்த பொட்டன்ஷியலை வந்து வீணடிக்கக்கூடிய, அதுக்கு வந்து என்னென்ன பயன்படுத்திக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈமானை பயன்படுத்திக்குவாங்க, குரானை பயன்படுத்திக்குவாங்க, ஜிஹாதை பயன்படுத்திக்குவாங்க, அந்த சொர்க்கத்தை பற்றி அந்த தொண்டர்களுக்கு வந்து அதையெல்லாம் எடுத்து காமிச்சிக்குவாங்க, சொர்க்கம் கிடைக்கும்னு வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆனால் உண்மையிலே அது கேள்விக்குறி தான். இப்போ நம்புனீங்கன்னா நம்புங்க, அதை பற்றி அது உங்கள் பிரச்சனை, எதுக்கு வேணாலும் நீங்கள் நம்பிக்கலாம். சிலை வழிபாடு செஞ்சுட்டு கூட நம்ம சொர்க்கத்துக்கு போகலான்னு கூட நம்பிக்கலாம், அது உங்கள் பிரச்சனை. ஆனால் நாம் சொல்லக்கூடியது வந்து இது கிடையாது. கேட்டாலும் நீங்கள் நம்ம ரெண்டு பேரும் ஒரே கருத்தில் இருக்கிறோம்னு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர். சில கட்சிகள் இருக்குல்ல, இஸ்லாமிய இயக்கங்கள்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸில் இறங்கிக்கிட்டு அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நம்மெல்லாம் ஒன்று, ஏன்னா நம்மளும் ஒன்றுபடணும்னு சொல்லுவோம், அவங்களும் ஒன்றுபடணும்னு சொல்கிறாங்க. பிரச்சனை என்னென்னா, எல்லாம் ஒன்று தான் இல்லைங்க, நாங்கள் வேறு, நாங்கள் சொல்கிற ஒன்றுபடுதல் வேறு, நீங்கள் சொல்கிற ஒன்றுபடுதல் வேறு, நாங்கள் கூப்பிட்ற அழைப்பு வேறு, உங்கள் அழைப்பு வேறு, அம்மா வந்து ஒன்றும் கிடையாது. அப்போ இதை வந்து ஒரு முக்கியமான டிஃப்ரெண்ட் இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கிலாஃபத்தை பற்றி, கிலாஃபத்துனா இப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அதனால் இந்த கிலாஃபத்துங்கிற அந்த பிளேலிஸ்ட் வந்து அவாய்ட் பண்ணிட்டோம். அப்போ ஜனநாயகம் அப்படின்னாலும் சில பேர் எரிச்சல், அந்த ஹார்ட் கோர் கிலாஃபத் பேசக்கூடிய இருப்பாங்க, அவங்களுக்கு ஜனநாயகம்னா கடுப்பு. என்ன ஜனநாயகம் குஃப்ரு, ஜனநாயகம் வந்து ஷிர்கு, இது வந்து ஜனநாயகத்தை வந்து எப்படி நீங்கள் இது பண்ணலாம் அப்படின்னு உண்மையிலே அப்போது அந்த கருத்து சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா உண்மையிலே அது கரெக்டு தான். ஜனநாயகம் குஃபுரா குஃபுரு தான். ஏன் அல்லாவுடைய ஹாக்கிமியத்தை ஒதுக்கி வச்சுக்கிட்டு மக்களுடைய பிரதிநிதிகளுடைய ஹாக்கிமியத்து வந்து இங்கே நிலைநாட்டப்படுது. ஜனநாயகம் ஷிர்கா? ஆமாம் ஷிர்கு தான். எப்படி ஷிர்கு? அல்லாவுடைய அதிகாரத்தில் மனிதர்களையும் கூட்டாக்கி அதில் வந்து கட்டுப்பட்டு நடக்கிறது. அப்போது உண்மையிலேயே ஜனநாயகத்தை ரெண்டு விஷயம் எடுத்துக்கலாம். ஒன்று, ஆட்சியாளர்கள் தேர்வு. ஆட்சியாளர்களை யார் தேர்வு பண்ணுவாங்க? மக்கள்.
ஆட்சியாளர்களை மக்கள் தேர்வு பண்ணுவாங்க. இது வந்து ஜனநாயகத்துடைய ஒரு பகுதி. இன்னொன்று என்ன, மக்கள் விரும்பும் வகையில் சட்டம். மக்கள் எல்லாம் தங்களுடைய பிரதிநிதியிடம் அதிகாரத்தை வழங்கிடுவாங்க. எம்எல்ஏ கிட்ட அந்த அதிகாரத்தை ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. பவர் ஷிஃப்டிங் தான் அது நடக்குது. நீ போய் சட்டசபையில் உட்காந்துக்கோங்க, என்ன நீ சட்டம் இயற்றினாலும் நாங்கள் அதுக்கு கட்டுப்படுறோம், நீ என்னுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. இந்த வந்து பவர் ஷிஃப்டிங் இது நடக்கும். இது ஜனநாயகத்துடைய ரெண்டு விஷயம். அப்போது இது வந்து பொய், அது வேற விஷயம்னு வச்சுங்க. அதாவது மக்கள் தேர்வு பண்ணுறாங்களா, அதுவும் பொய். மக்கள் தேர்வு செய்ததாக நம்ப வைக்கப்படுகிறார்கள். இது வந்து தஜ்ஜில், இதுதான் தஜ்ஜாலியத்தோட ஜனநாயகத்தை தான் தஜ்ஜாலுடைய ஆட்சிங்கிறோம். மக்கள் தேர்வு செய்ததாக நினைக்கிறாங்க. மக்களுடைய மைண்ட் சிந்தனையும் கரப்ட் பண்ணுறாங்க, கரப்ட் பண்ண வேண்டிய விஷயங்களையும் கரப்ட் பண்ணுறாங்க, விலை கொடுத்து மக்களுடைய ஓட்டுகளை வாங்குறாங்க. இது மக்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தேர்வு பண்ணாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதே மாதிரி மக்கள் விரும்பும் வகையில் சட்டம் இங்கே இயற்றப்படுதான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. சில முதலாளிகள் விரும்பும் வகையில் சட்டம் இயற்றப்படுது. அந்த முதலாளிகளுக்காக தான் அதற்கு இடைத்தரகர் வேலை பார்ப்பது தான் இங்கே என்ன நடக்குது, துறைகள் துறை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த பிரதிநிதிகள் எல்லாருமே செயல்படுறாங்க. அப்போது மக்கள் இந்நாட்டு மன்னர்கள் அப்படிங்கிறது ஒரு தஜில். அது வந்து இப்போ பெட்ரோல்லாம் டீசல்லாம் ரேட் ஏற்ற சொல்லி தான் பார்லிமெண்ட்டுக்கு இந்த எம்பிக்களை எம்எல்ஏக்களை அனுப்புனாங்கன்னா, விலைவாசியில் டோல்கேட்டு வந்து இத்தனை கிலோமீட்டருக்கு ஒன்று வைக்க சொல்லி தான் இவங்கெல்லாம் விரும்பி தான் டோல் கட்டுறாங்களா? அது பொய்யே. இவங்க வேணான்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு ஓட்டு மக்கள்கிட்ட ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்தி, இல்லை ஒரு ஓட்டு சீட்டு அங்கேயே டோல்கேட்டில் வச்சு இதை விரும்ப வேணான்றவர்கள் உங்களுடைய விருப்பங்களை தெரிவிச்சுங்க, இந்த டோல்கேட் நாங்கள் நீக்கிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைப்பாங்களா? மக்களுடைய கோரிக்கையை செவிசாய்ப்பாங்களா? அதெல்லாம் நடக்காது. அப்போ அந்த பேர் என்ன நடக்கும், ஜனநாயகம்னு இருக்கும், இதெல்லாம் நடக்கும். அப்போ இது வந்து ஜனநாயகம் ஒரு இது. அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய ஜனநாயகம்ங்கிறது வேற. உண்மையில் குரான் ஒரு ஜனநாயகம் சொல்லுது. உண்மையிலேயே ஜனநாயகத்தை லான்ச் பண்ணுவதற்காகத்தான் குரான் வருது. இப்போ குரான் ஒரு ஜனநாயகத்தை பேசுது. அந்த ஜனநாயகத்துடைய பேசிக் எப்படி இருக்கும், ஏகத்துவத்தின் அடிப்படையில் மக்களுக்கு நன்மை செய்யும் உண்மையான ஜனநாயகமாக இருக்கும். அப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர் தேர்வு மக்கள் விருப்பப்படி உண்மையாக இருக்கும். இங்கே மக்களுக்கு வந்து பணம் விலை கொடுத்து வாங்குறது, லஞ்சம் கொடுக்கறதோ, மக்களை வந்து ஏமாத்துறதோ, அந்த மாதிரியான பொய்யான வாக்குறுதி கொடுத்து நாங்கள் வந்தால் பெட்ரோல் இந்த ரேட்டுக்கு பாதி ரேட்டுக்கு குறைச்சிருவோம், பெட்ரோல் 70 ரூபாய்க்கு விற்கிதா, 65 ரூபாய்க்கு விற்கிதா, நாங்கள் வந்தால்